நாங்கள் வந்து எந்த ஊருக்கு போனாலும் நம்ம எங்கள் ஊரில் எப்படி இருக்குமோ அந்த ஊர்லேயும் அப்படி தான் இருப்போம்.
யாரு?
Sorry for the disturbance.
அந்த பைக்ல போகும்போது அந்த கெத்து அப்படியே தெரியும்.
யார் யாவ?
எவனோ வெட்டி பயலா இருக்கும் ஐயா.
வெட்டி பயலா?
அப்படித்தான் தெரியுது.
நீங்க தாங்க பிரிச்சு வைக்கிறீங்க, நாங்க பிரிச்சு வைக்கல.
இல்ல ஒரு நிமிஷம், ரொம்ப அழகா சொல்றீங்க. ஆனா அப்படி ஒண்ணு இல்லைன்னா எதுக்கு நாங்க உயர்ந்தவர்கள்னு காட்டிக்கணும்?
சூப்பர். நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்.
ஒரு தரப்பு ஜாதி பெருமையும் பேசுகிறது, ஜாதி பற்றி பற்றி பேசுகிறது, இன்னொரு தரப்பு அது வேண்டாம் என்கிறது.
எல்லாரும் சேர்ந்து என்னடா பண்ண போறாங்க?
மொய் எழுத போறாங்க. எனக்கே என்னதான்டா தெரியும், எடுபட்ட வேலை போடா.
இந்த ஜாதி பெருமை பேசுகிற போது உங்களுக்குள் ஏற்படுகிற மாற்றம் என்ன? அது வரைக்கும் நீங்க சாதாரண ஆள் தான். ஆனா அந்த ஜாதி பெருமை பேச ஆரம்பிச்ச பிறகு ஒரு பாடி லாங்குவேஜ் கிடைச்சிருக்கும்.
என்ன நினைச்சுக்கிட்டு இதை என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தராயிரம் மணி
டேய் பாத்துடா.
எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும்.
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஒரு அது அதை என் ஜாதி பெருமையை சொல்லும் போது வந்து ஒரு வீரம், என் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணில்.
கண்ணிலேயே கலவரம் தெரியுதே ராஜா, நான் எப்படி அழாம இருப்பேன்?
வந்து ஒரு வீரமா ஒரு ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க, அப்படிதான் நாங்கள் வந்து ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க.
எட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு, போடா.
அது மாதிரி ஒரு வீரமா வாழ்ந்துன்னு வந்துருக்கோம். அதே மாதிரி பேசும்போது நடை உடை பாவனையில வந்து அதே மாதிரி தான் இருக்கும்.
ஓ, சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதுடா இது.
ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
ராஜ பரம்பரை நடக்கிற மாதிரினா அது எப்படி? அது
ஆமா, நீ ஏன் அப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா?
இல்ல, ஸ்டைல்ஸ்.
பார்க்கும்போது
ஒரு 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 கம்பெனில சூப்பர்வைஸ் பண்ற மாதிரில இருக்கு இப்படி பார்க்க நடக்கிறது.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
உங்களுக்கு மீசை முறுக்கன்னு ஆசை, மீசை பெரிய அளவுக்கு நான் வளரல. இல்ல மீசை வளர்ந்தா எப்படி இருக்கும்?
வளர்ந்தா இன்னும் கொஞ்சம் திமிரா இருக்கும்.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
ஆனா மீசை வளரலன்னு ஒரு வருத்தம் இருக்கா?
வருத்தம் இருக்கு, வருத்தம் இருக்கு. ஆனா வருத்தம் இருக்கு, வருத்தம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
வளர மாட்டேங்குது இல்ல, வளர்ந்தா நாங்க ஏன் வரையறோம்? வரைஞ்சதுக்கே புழுதியில விட்டு புரட்டிக்கிட்டு இருக்காங்க போக்க தப்பி.
ஒரு பொண்ணா இருந்து சாதாரணமா நடக்கிறதுக்கும்
பொண்ணா சொல்லவே இல்ல.
ஜாதி பெருமையை பத்தி பேசுறப்ப நெஞ்ச நிமித்தி நடக்கிறதுக்கும் நல்லா இருக்கும் சார்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
திருவிழாவில் ஜாதி ஃப்ரெண்டுங்களோட ஒன்றா ஜாலியாக சுற்றுவோம்.
யார் இது? சித்தப்பு. நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு.
அப்போ மற்ற ஜாதிகளை பார்க்கும்போது கொஞ்சம் திமிரா, கொஞ்சம் ஸ்டைலாக, நம்ம தான் பெருசுங்கிற மாதிரி நடந்துப்போம்.
சின்ன பையன் உன்னை சபையில சமமா உட்காரத்தா கிட்ட முதல்ல என்ன நீங்க?
ஏன் நாங்க தான் பெருசு அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது?
இதான் சார், மன்னர் வம்சம் வந்து மன்னர் வம்சத்துலேருந்து வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்கும்.
பஞ்சாயத்து உன்கிட்ட படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வரக்கூடாது.
சார் ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க. கேக்குது கேக்குது.
வருது வருது வருது, ஒர்க் ஆகுது.
அதான் சார் மன்னர். ஹலோ,
ஒர்க் பண்ணுது தம்பி, அதையே தம்பி அது ஒர்க் பண்ணுது.
இந்த ஸ்டீரியோ 3D RO 3D DTH என்ன எல்லாம் ஒர்க் அதெல்லாம் இருக்கா இல்லையா?
எல்லாம் இருக்கு. என்னத்த கிழிச்சி வாங்க, ஒண்ணும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. Hello hello hello.
அதாவது மன்னர் வம்சத்துலேருந்து வந்தவங்களுக்கு அந்த ஃபீல் வந்து தனியாக வரும் சார்.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
இப்போ இப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட நிறைய ஜாதிகள் இருக்கு. இது மாதிரி ஒரு மன்னர் வம்சம் இது பேக்ரவுண்ட் இருக்கு. அப்ப எல்லாருக்குமே பெரிய ஆள் தானே?
Definitely. What nonsense you are talking?
யாரெல்லாம் மன்னர் வம்சம்? ஓகே, இங்க எல்லாருமே ஒரே ஜாதி கிடையாது. ஓகே, எல்லாரும் வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள் தான்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
ஓகே, தமிழகத்திலே பல்வேறு ஜாதிகளை சேர்ந்தவங்க. ஆனா கிட்டத்தட்ட எல்லாரும் கை தூக்குறாங்க. அப்ப எல்லாருமே பெருசு தானே?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
சார், இப்போ ஒரு திருவிழாவில் வந்து இன்னொரு மன்னர் வம்சத்து பையன் நடந்து வரேன். இப்போ நான் வேஷ்டி கட்டியிருக்கேன், சொல்லி காமிக்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்கு. இப்போ அந்த பையன் இப்படி நடந்து வரேன்னா அவனை பார்த்த உடனே இப்படி தெனாவட்டம் வரும். இப்படியே இப்படி ஏற்றி இப்படி கட்டும்போது அந்த கெத்து அந்த திமிரு அவனை பார்த்தோன்னே வீம்புக்குன்னு அந்த மீசை முறுக்குவான். அதுதான் அந்த ஜாதி பெருமையை தூக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல.
ஓகே, சோ அவரை பார்த்தோன்னே ஒரு திடீர்னு
பார்த்தோன்னே அந்த கை அப்படியே கையில இப்படி போகும். கையை அப்படியே ஏற்றி கட்டும்போது அவன் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு அவன் போயிடான்.
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
சாரி.
பொண்ணு எடுத்த வகையரா அப்படி போறப்ப அங்க இன்னொரு ஜாதிக்காரங்க தான் அதிகமான எண்ணிக்கையில இருக்காங்க. உங்க ஜாதி ஆட்களுடைய எண்ணிக்கை குறைவு.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க.
இப்ப அந்த ஆளுங்க உங்க முன்னால வர்றாங்க.
சரி சரி.
நீங்க அவங்களுக்கு முன்னால என்ன தோரணம் பண்ணுவீங்க?
சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
அப்பதான் நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, அவங்க நடந்து வரும்போது அவன் கையில தூக்கி கட்டுறேன், நானும் பதில் கட்டுறேன்னு சொல்றேன்ல.
அவரை கொஞ்சம் நல்லா பாருங்களேன். காரைக்குடி ஹோட்டல்ல கதவு திறந்து விடுற மாதிரியே இல்ல.
செஞ்சு காட்டினப்ப எப்படின்னா, இப்ப எனக்கு வந்து எங்களை விட அந்த எண்ணிக்கையில குறைவான ஜாதியை சேர்ந்தவங்க வந்தாங்கன்னா
வேற என்ன சொன்னான்?
கொன்னுடுவேன்.
அவரையிலே கை ஆட்டோமேட்டிக்கா அப்படி போயிடும், வேட்டி தூக்கி அப்படி தூக்கி பார்த்து அவன் அப்படி குனிஞ்சிட்டு போயிடுவான் அப்படின்னு தான் சொன்னீங்க.
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
நான் தலையை குனிஞ்சிட்டு போவேன்னு சொல்லவே இல்லையே நானு.
மன்னர் பரம்பரை சொன்ன சொல்லு மாறப்படாது. நடுவுல நீங்க சொன்னீங்க, அதனாலதான் கேட்டேன் நான்.
இங்க பாருங்க, எனக்கு நாக்கை விட வாக்கு தான் முக்கியம். நாக்கு சரியில்லைன்னா வாய் தான் நாறும். ஆனா வாக்கு சரியில்லைன்னா வாழ்க்கையே நாறிடும்.
நாங்கள் வந்து எந்த ஊருக்கு போனாலும் நம்ம எங்கள் ஊரில் எப்படி இருக்குமோ அந்த ஊர்லேயும் அப்படி தான் இருப்போம்.
யாரு?
Sorry for the disturbance.
யாத்தி?
Sir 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 sir, பயப்படாதீங்க சார், இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஒரு மாலுக்குள்ள ஒரு பேங்க்குள்ள எல்லாம் போறீங்க, அங்கெல்லாம் எப்படி இருப்பீங்க?
அங்கேயும் எப்பவுமே அப்படிதான் இருப்போம்.
வேட்டையானது எருமை, இதுல என்ன பெருமை?
தோற்றம் மாறினாலும் தோரணை மாறாது.
உடனே ஒரு வீடியோ கண்டென்ட் அடிச்சிட்டியம்மா நீ இப்போ.
தோற்றம் மாறினாலும் தோரணை மாறாது.
ரொம்ப மொக்கையா இருக்கு.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
இவர்கள் ஜாதி பெருமை பேசுகிற போது இவங்களுடைய பாடி லாங்குவேஜ் அல்லது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சேஞ்சஸ் என்னென்ன நடக்குது இவங்களுக்குள்ள?
சட்டை பட்டனை கழட்டி விட்டுருவாங்க. கையில தங்கம் இல்லைன்னா வெளியில நல்லா தெரியிற மாதிரி ஒரு குல்மாத்து இல்லைன்னா ஒரு நெக்லஸ் மாதிரி இல்லைன்னா போட்டுருவாங்க.
அடியே, இது காவாலிப்பை ஊரு. காவாலிப்பை ஊர்ல காவாலித்தனமா வேட்டி கட்டினா தான் கை பிடிச்சவள கடைசி வரைக்கும் காப்பாத்த முடியும்.
எல்லாத்த விட அந்த மரியாதை குறைவான அந்த நடை அவங்கள்ட்ட இருக்கும்.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா. ஒன்லி பில்டப்புப்பா.
அதை அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க கெத்தா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அந்த பைக்ல போகும்போது அந்த கெத்து அப்படியே தெரியும். ஒரு பட்டனை கழட்டிட்டு அந்த கை சட்டை கிரிப்பா போட்டுட்டு.
யார் யாவ?
எவ்வளவு வெட்டி பயலா இருக்கும் ஐயா.
வெட்டி பயலா?
அப்படித்தான் தெரியுது.
கட்டிங் மாத்துறானுங்க, ஹேர் கட்டிங்க மாத்திரானுங்க, கரையான் கடிச்ச மாதிரி சுத்தி கடிச்சு விட்டு இங்க
இது படிச்சவங்க இருந்தாலும் ஹேர் கட்டிங் கரையான் கடிச்ச மாதிரி கடிச்சிருக்காங்க.
இல்ல இல்ல.
ஏடா என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா? வேணா வந்து பாருங்கடா.
அப்புறம் இந்த ஒரு ஒரு ஜாதிக்கு ஏத்த மாதிரி கலர் கலரா வேற பூசுறாங்க. இங்க பூசுறது நெத்தில
ஜாதி கலர் இருக்கு பூசுறாங்க.
இத மட்டும் வக்கனையா பேசு. வணக்க வைக்க சொன்னா மட்டும் அதிகாரியோட கண்ணை குத்து.
அக்கா, நீங்க எங்கக்கா பாத்தீங்க? யாரு கலர் கலரா போட்டு வச்சதை பாத்தீங்க?
முதல்ல சொல்லி முடிக்கட்டும், அப்புறமா அதுக்கான காரணங்களை நீங்க சொல்லுங்க.
ஒவ்வொரு பேச்சுக்கு எதிர் பேச்சு என்ன அடாத்து.
அப்புறம் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவங்க ஒண்ணும் வேற ஆள்லாம் இல்ல, சரியா?
கண்டிப்பா.
அந்த புள்ள பேர் வீரச்செல்வி.
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
இதே ஒரு தனியா ஒரு ஆள் இவங்க தனியா இருக்கிறப்ப நடந்துக்கிறத விட இவங்களுடைய ஆளுங்க ஒரு 10 பேர் இருக்கிறப்ப இவங்கள்ட்ட அந்த திமிரா நடந்துக்கிறது ரொம்பவே அதிகமாயிரும்.
இளந்தாரி பயலுக அப்படிதான் இருப்பாங்க. விளக்கு வச்சோன்னா வீட்டுக்குள்ள போறாங்க சமைஞ்ச பிள்ளைகளா.
தனியா இருக்கும்போது பயம் இருக்கும்.
பயம்.
ஓப்பனா ஒத்துக்கிறேன், பயம்.
அதான் தெரியுமே தெரியுமே.
நல்லபடியா போயிட்டு வாங்க மாமா.
எங்க வர்றது?
அழுகாதீங்க.
இங்க கீழ் ஜாதி மேல் ஜாதி எல்லாம் ஒண்ணும் இல்லவே இல்ல
அப்படின்னு ஒண்ணு ஆக்கி வச்சிருக்காங்க. இல்லதான் ஆக்கி வச்சிருக்காங்க.
அதத்தான் நான் சொல்றேன்.
இவ்வளவு விவரமா பேசுது தம்பி யாரு?
டேய், இவரு தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
நீங்க தாங்க பிரிச்சு வைக்கிறீங்க, நாங்க பிரிச்சு வைக்கல.
இல்ல ஒரு நிமிஷம், ரொம்ப அழகா சொல்றீங்க. ஆனா அப்படி ஒண்ணு இல்லைன்னா எதுக்கு நாங்க உயர்ந்தவர்கள்னு காட்டிக்கணும்?
சூப்பர். நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்.
ஒரு சமூகத்துக்கே ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அப்படி ஆக்கிருச்சு. பாத்தீங்கன்னா ஸ்கீம் கொடுக்குறாங்க, நிறைய ஸ்கீம் கொடுக்குறாங்க. நாங்களாம் சும்மா தான் உட்காந்துருப்போம். என் பக்கத்துல போய் ரெண்டு நோட்டு வாங்கிட்டு வருவோம்.
இது சமாதானம்.
கேளுங்க, ரெண்டு நோட்டு வாங்கிட்டு வருவோம்.
ரிசர்வேஷன் சொல்றீங்களா?
ஆமா.
ஐயோ பயலுங்களா, ஒரு லிமிட் இல்ல பரதேசி.
ரிசர்வேஷன் வாங்குறவங்க, ரிசர்வேஷன் அனுபவிக்கிறவங்களை பத்தி உங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கு இல்லையா? அது வந்து வெறுப்பு நீங்க அப்படியே கண்ணாடி முன்னாடி நின்னு அந்த வெறுப்பு வாங்கிக்கலாம்.
அப்படி விவரமா சொல்லு.
நீங்க தான் அதுங்கிறாரு அவரு. நீங்களும் அதுல தான் வந்திருக்கீங்க.
புரியுதா இல்லையா? என்ன சொல்ல வரேன்? புரியுது புரியுது புரியுது.
தெளிவா புரிய வைக்கலாம் இல்ல?
என்னத்தை இதுக்கு மேல தெளிவா புரிய வைக்கிறது? அபிஷ்டம்.
ஓவராலா ரிசர்வேஷன் வந்து யாருக்கு அப்படிங்கிற இடம் வந்து வெறும் எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் அப்படின்னு வந்து இவங்க மனதிலையோ இல்லை இவங்க எண்ணத்துல பதிவு வைக்கப்பட்டிருக்கு.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ரிசர்வேஷனை அதிகமாக அனுபவிச்சு பலன் அடைஞ்சது BC MBC plus SC ST.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
எங்களுக்கு கோட்டா தெரியும்.
உங்களுக்கு கோட்டா எத்தனை பர்சன்டேஜ்? நீங்க என்ன எம்பிசில வரீங்களா பிசில வரீங்களா எதுல வரீங்க?
நாங்க எம்பிசி.
இப்ப இவ்வளவு பேசுற இல்ல, இந்த அறிவு உனக்கு முதலே இருந்திருக்கணும்.
நமக்கு அந்த
எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ஆகுது?
இல்ல பதில் சொன்னா தானே தெரியும்.
ஏன் சார் என்ன மட்டும் போட்டு அப்படி கலாய்க்கிறீங்க? என்ன பார்த்தா உங்களா பாவமா இல்லையா சார்?
உங்களுக்கு கல்வியில் வேலை வாய்ப்பில் உங்களுக்கு எத்தனை சதவீதம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது?
தெரியாது.
தெரியாது. எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கு?
தெரியாது.
தெரிஞ்ச நான் கிளிக்க போறேன். தெரியாமலே இல்ல, ஏன் தெரியாதுங்க?
இப்ப 7.5% ஒதுக்கீடு ஒண்ணு பண்ணாங்கல்ல, இப்ப அரசாங்கம் ஒதுக்கீடு ஒண்ணு பண்ணாங்கல்ல, எதுக்காக பண்ணாங்க?
மருத்துவத்து.
மருத்துவ.
மருத்துவ.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
7.5% இப்ப ஒதுக்கப்பட்டதுல அது யாருக்கு ஒதுக்கப்பட்டது?
அரசு பள்ளியில படிச்ச மாணவர்களுக்கு சார்.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான், சரிதானே?
அடேங்கப்பா, பெரிய பெரிய தத்துவம்லாம் பேசுற, ஆனா எனக்கு தத்தா புரியல, ஏன்னா படிக்கல இல்ல.
இப்ப அதுல அதிகமாக பலனடைஞ்சது யாரு? ஏன் அதை மட்டும் ரகசியமா வச்சுக்கிறீங்க?
பிசி கஷ்டம் தான் சார்.
பிசி தானே?
அப்புறம் ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லியிருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
கேக்குறேன். இப்ப 7.5 கூட எம்பிசி எஸ்சி எஸ்டி கூட அதிகம் கிடைக்கல, பெருவாரியா பிசிக்கு தான் போயிருக்கு. இப்ப ஜாதி தலைவர்கள் என்ன பண்றாங்க? இவ்வளவுதான் கேள்வி.
எங்க இப்பெல்லாம் இதுக்கு தானே எதுவும் செய்யறது கிடையாது அந்த அளவுக்கு.
என்னது
அப்புறம் என்ன நீங்க வந்த
நீங்க வந்து யாரோ ஒருத்தர் வந்து உங்களுடைய இனத்துல வந்து பெருமையா பண்ணிருக்காருன்னா அவரை நினைச்சு பெருமைப்படல, அந்த இனத்துல நான் இருக்கேன் நீங்க பெருமைப்படுறீங்க. ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் அதுதானங்க.
ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
என் ஜாதியை நான் தான் சார் பெருமையா சொல்ல முடியும், நான் வேற யார் சொல்லுவாங்க சொல்லுங்க.
அதுல அந்த ஜாதியில பிறந்ததை தவிர நீங்க என்ன பண்றீங்க பண்ணிருக்கீங்க பெருமையா பேசுறதுக்கு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இந்த கிளைம் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
அந்த ஜாதியில நாங்க பிறந்திருக்கோம், வேற என்ன
அதை தவிர நீங்க வேற என்ன பண்ணிருக்கீங்க?
ஏயா ஏன் வாய கிளறீங்க? நீங்களா ஒரு முடிவெடுத்து ஏதாச்சும் பண்ணி தொலைஞ்சு.
இவருக்கு முன்னாடி தலைவரா இவர் ஜாதியில ஒருத்தர் தலைவர் உயர்ந்திருப்பார் இல்லையா, அவர் ஜாதி பார்க்கல, அனைத்து ஜாதி மக்களுக்குமான ஒரு எழுச்சிக்காக பாடுபட்டவர்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அவர் இவர் சொல்ற மாதிரி தன் ஜாதிக்குன்னு மட்டும் அவர் பார்க்கல, இவர் தன் ஜாதிக்குன்னு பார்த்து ஏதோ பண்றாரு. இவர் கிளைம் பண்றது யாருன்னா அவரை
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நீங்க பெருமை பேசுறதுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கீங்கல்ல, அவர் யாரு?
அவர் வந்து எங்க
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எங்களுக்கு எனக்கு முன்னாடி நூற்றாண்டு 1000 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஆண்டவர்.
அரசர்கள், மன்னர்கள் வச்சுக்கலாமா?
கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்க மாட்டாங்களே. டேரக்டாவே பேசிட வேண்டியதான்.
ஒரு அரசனோ மன்னனோ வந்தாலே அவன் ஜாதி கடந்து வந்தான். ஒரு சின்ன ஒரு கிளானை நீங்க ஆளணும்னாலே ஜாதி கடந்தவன், ஜாதிக்கு அப்பாற்பட்டவன்.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
அவர் எங்க சமுதாயத்துல பிறந்திருக்காரு, அதனால நாங்க முன்னிறுத்துறோம்.
அவருடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பாருங்க, அவர் எவ்வளவுக்கு கழுவி கழுவி ஊத்திருக்காருன்னு சாதி அமைப்பு இருக்குல்ல.
உண்மைதான்
உன் பேச்சிலேயே ஒரு தோல்வி பயம் தெரியுது.
அவர் திரும்ப போய் அவர் எங்க சமூகத்தை சேர்ந்தவர் நீங்க சொல்றது நீங்க அவரை அவமானப்படுத்துறதா இல்லையா?
எங்க சமுதாயத்துல பிறந்தவர் தானே.
ஏங்க?
ஏன் இப்படி பாக்குறாரு?
எல்லாரும்
அவருக்கு பிடிக்கல, அவருக்கு பிடிக்கல ஜாதி.
அவருக்கு பிடிக்காத சாதிய நீங்க தூக்கி வச்சு அவரே பேசுறீங்களா?
இவங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, பாவமா இருக்கு எனக்கு இவங்க எல்லாம் பார்த்தாலே.
இல்ல,
இந்த பையனை பார்க்கல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பாத்தியாப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
எவ்வளவு இன்னசென்ட்டா இருக்கான் பாருங்களேன். நீங்க நடக்க சொன்னா டக்குன்னு எந்திரிச்சு நடந்து வரான், போய் உட்கார்றான்.
யாருமே யூஸ் பண்ணிக்கல.
தம்பி உனக்கு தெரியல. ஐயோ தங்கம் உனக்கு தெரியல.
என்னம்மா இப்படி பேசுற?
நான் மனசு வச்சாதான் என்ன யூஸ் பண்ண முடியும்.
அப்படிதான் உனக்கு திங்கிங் பண்ணிருக்காங்க. உனக்கு
எப்படி திங்கிங் பண்ணாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க எப்படி பண்ணாங்க?
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்ல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
உனக்கு எப்படி இந்த தாட் எப்படி வந்துச்சு? நம்ம பெரிய ஆளுன்ற தாட் உனக்கு எப்படி மனசுக்குள்ள வந்துச்சு?
அது சின்ன வயசுல இருந்து என் ரத்தத்துல ஓடுனது அது.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கே.
இங்க மட்டும் ஏன் இலக்கியங்கள் வளர்ச்சி இருக்கு, நாகரிக வளர்ச்சி இருக்கு அப்படின்னா அதற்கான இயற்கை அமைப்புகளை உடைய நிலம் இந்த நிலம்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
பொதுப்பணி கலாச்சாரம் எப்படி வரும்? ஊர் கூடி ஏரிக்கு வேலை செய்யணும், ஊர் கூடி குளத்துக்கு வேலை செய்யணும்.
இவன் சாதாரணமான ஆள் இல்ல சாமி, வேற.
ஊர் கூடி தான் ஒரு கோயில் கட்ட முடியும். அதனாலதான் இங்க வந்து அரண்மனைகள் கிடையாது, கோயில்கள் தான் இருக்கு. அந்த கோயில்களிலும் எல்லா ஜாதி பேரும் இருக்கும்.
இவன் ரத்தத்திலையும் நரம்புலையும் வேற ஏதோ ஒண்ணு ஊறி கிடக்கு.
இன்னைக்கு மட்டும் படிப்புல வளர்ந்துட்டு என்ன போய் யூஎஸோட கம்பேர் பண்ணி யூரோப்போட கம்பேர் பண்ணுன்னு சொல்லக்கூடிய கூட்டம் இல்ல நம்ம கூட்டம்.
நிறைய போறான்டா.
2000 வருஷத்துக்கு முன்னாடி யூரோப்போட என்னால கம்பேர் பண்ண முடியும், இலக்கியத்துல கம்பேர் பண்ண முடியும், கலாச்சாரத்துல கம்பேர் பண்ண முடியும். அப்படிப்பட்ட இனம் தமிழினம். அதற்கு முழு முதற் எதிரி இந்த ஜாதி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.